ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்போது Ramanathapuram மாவட்டத்தில் இருக்கிற வாணி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊர் ஒன்று கூடல் திருவிழா, அதாவது எல்லா மக்களும் ஒன்று கூடி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோறுலாம் ஆக்கி எல்லா மக்களுக்குமே வந்து விருந்து வச்சு சாப்பிடுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து ஒரு 3 நாள் ஃபங்க்ஷனு. ஸோ நம்ம வந்து நேற்று நைட்டே வந்துட்டோம். நேற்று நைட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம திரும்ப காலையிலேருந்து அப்படியே தொடரலாம். ஓகே, அத்தா வந்து பார்த்திங்கன்னா ஜமாத் தலைவர் வாணி பள்ளிவாசலோட ஜமாத் தலைவர்
Vaani முஸ்லீம் ஜமாத்துடைய பள்ளியாசுடைய தலைவர்.
சரி, நல்லது, சந்தோஷம்.
நல்லது.
எப்படி இப்போ இது வரைக்கும் என்ன சிறப்பாக ஓடிட்டு இருக்கு?
நேற்று வந்து மதரசாவுடைய மாணவ மாணவிகளுடைய நிகழ்ச்சி ஓடிச்சு.
சரி
இன்னைக்கு வந்து மீலாது விழா ஓடிச்சு.
சரி.
வாணி முஸ்லீம் ஜமாத் Malaysia வாணி முஸ்லீம் ஜமாத்துடைய தலைவர் நேற்று கலந்துக்கிட்டாரு.
சரி.
இன்றைக்கும் கலந்துக்கிட்டாரு.
சரி.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
அங்கேருந்து Malaysia விலேருந்து எங்கள் ஜமாத்தை சேர்ந்த Malaysia வாழ் வாணி ஜமாத்துக்காரர் வந்து எல்லோரும் சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க.
சரி.
எல்லாருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லது.
உங்களுக்கு என்னுடைய சலாத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படியே.
ஆமாம், சாப்பாடு நாளைக்கு கந்திரி நாளைக்கு வந்து வரி எங்களுடைய ஊருடைய ஒன்று கூடும் நிகழ்ச்சி இது சிறப்பாக நடைபெற எல்லா வல்ல அல்லாவிடம் துவா செய்யுங்க.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
நீங்களும் கண்டிப்பாக.
நல்லது நல்லது.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்து கலந்துக்கிறங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். உங்கள் பேட்டிக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமா,
அலைக்கும்.
நிறைய பேரை நீங்கள் பார்த்தாலே Malaysia வில்
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
இல்லை. உட்காருங்க உட்காருங்க.
அப்புறம் இப்போ நைட்டு என்ன ஃபங்க்ஷன் நடந்தது?
அதுக்கு பரிசளிப்பு விழா நடத்துனாங்க. இப்போ அது போக ஒரு பயான், சிறப்பு பயான் பண்ணாங்க.
பயான் நடந்துச்சு. சரி
வெளியிலேருந்து ஒரு ஆலிம் வந்து பண்ணாங்க.
சரி.
நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நீங்களே லைவ்ல எடுத்து போட்டிருந்துருக்கலாம்.
சாப்பாடு வாங்கிட்டீங்களா நீங்க?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
நிஜமாவா?
ஆமாம், வீட்டில் இருந்தே சாப்பிட்டு தான் கிளம்பணும்.
நீ சாப்பிட்டீங்களா?
இப்போ இங்க உள்ள சாப்பாடு டேஸ்ட் பண்ணல, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இல்ல இங்க அது ஓகே, இது சாப்பிட்டு பாருங்க. இங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படியே லைவ்ல.
இங்க உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது எப்படி இருக்கு எங்க ஊர் சாப்பாடுன்னு பாருங்க.
ஒரு சிக்னேச்சர் போடுங்க, எடுங்க, திறங்கப்பா திறங்கப்பா. நெய்ச்சோறு ஐயாம் பவாங்.
அது Asraf அலி என்னன்னே சொல்லுவாரு.
ஆமா,
ஓகே, என்ன என்ன சாப்பாடு இது?
நீங்களே சொல்லிருங்க. நெய்ச்சோறு ஐயாம் பவாங்.
நெய்ச்சோறு அயாம் பவாங். பாருங்க, வாணி பேசுகிறேன். வாங்க, நெய்ச்சோறு அயாம் பவாங். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இதுவரை கண்டிராத
ஒரு சிக்னேச்சர் போட்டா
ஆஹா ஆஹா ஆஹா
சொல்லுங்க, உங்க சிக்னேச்சர் சொல்லுங்க.
ஆஹா, அருமையாக இருக்குங்க.
அருமையா இருக்கா?
ம்,
ஓகே,
நல்ல சுவை, Malaysia சுவையை அப்படியே கொண்டு வந்துட்டீங்க இங்கே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஞ்சம் முன்னால் இருந்தா நல்லா சூடா இருந்திருக்கும்.
சூடாக இருந்திருக்கு, நல்லா இருக்குதா அப்படியே?
இப்பயும் கொஞ்சம் சூடு இருக்கும் லைட்டா.
ஒரு 2000 கிலோ கறி காய்ச்சிரும். 2000 கிலோ வந்துக்கிட்டு 1000 கிலோ அரிசியும் 2000 கிலோ கறியும் காய்ச்சிரும் நாளைக்கு கந்தரிக்கு.
எத்தனை மக்களுக்கு சாப்பிடலாம்?
மக்கள் வந்துக்கிட்டு ஒரு 10,000 பேர் சாப்பிட்லாம். முதல் நாள் வந்துக்கிட்டு இந்த இடியப்பம் நெய்ச்சோறு கறியும் கொடுத்தோம். இன்றைக்கி வந்துக்கிட்டு Malaysia சாப்பாடு வந்து இப்போ வந்துக்கிட்டு ஒரு ஒரு சட்டிக்கு வந்துக்கிட்டு எல்லா சட்டியும் பிரித்து ஜாமானை வச்சுருக்கோம்.
சரி.
எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பட்டை, ஏலக்காய், ரம்ப இலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு எல்லா சட்டிக்கும் சரியாக வந்துக்கிட்டு வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
ஓ, எல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது.
ஆமாம், ஒரு 35 சட்டி கறி, 35 ஒரே அளவாக அளவு பண்ணி வச்சுருக்கோம்.
ஒரே அளவா எல்லா இதையும் போட்டு அப்படியே வர்றாங்க.
எல்லா சட்டிக்கு உள்ளது அளவு எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே கொட்டுறது ஒரு ஒரு சட்டிக்கு ஒன்று ஒன்று. இது இஞ்சி பூண்டு மசாலா, அப்புறம் வந்து தயிர், 3 இது சேர்த்து வச்சுருக்கோம் ஒரு சட்டிக்கு ஒன்று.
சரி
இது வந்து முந்திரி, பாதாமு, நடக்கடலை, இந்த 3 இது பிரித்து வச்சுருக்கோம். அடுத்து தேங்காய் சேர்ப்போம் தனியாக. தேங்காய் வறுத்து கொடுத்துருவோம். இது வந்துக்கிட்டு லாஸ்ட்டில் இது மஸ்துக்கு விசிட்டிங் கார்டு, நம்மளோட விசிட்டிங் கார்டு வைக்கிறப்பா கேட்டு சமைக்கிற ஆர்டர் தரண்டா கூப்பிடுங்க இன்ஷால்லா, சிறப்பாக செஞ்சு தருவோம் இன்ஷால்லா.
சரி.
இது வந்துக்கிட்டு ஒரு 2000 கிலோ கறி காய்ச்ச போகிறோம். அதுக்கு தேவையான ஜாமானம் போகிறோம், அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இன்ஷால்லா காலையில் ஒரு 3:30 மணிக்கு அடுப்பு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8:30 மணிக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் இன்ஷால்லா.
ஓகே, இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. 3 மணிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சு சமையல் ஆரம்பிப்பாங்க. நம்ம இப்போ போயிட்டு ஒரு 3 மணிக்கு திரும்ப வருவோம்.
நல்லா கையில வச்சு வெட்டிட்டு இருப்பியா? இப்ப பாருங்க, எல்லாம் மிஷின் தான், அள்ளி போட்டா வெட்டிக்கிட்டே இருக்கும். மொத்தம் 300 கிலோ வெங்காயம் எல்லாம் முடிஞ்சு ஃபைனலு.
உங்கள் வீடியோ ரொம்ப அருமையாக இருக்குண்ணே. நல்லா பார்த்துங்க. Malaysia வீடியோ, Malaysia நல்லா, Malaysia நம்ம நாட்டு சாப்பாடு எல்லாமே நீங்கள் காட்டுவீங்க. சூப்பராக இருக்குண்ணே உங்கள் இது.
ஓகே, இப்போ வந்து நம்ம நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வந்து சமையல் ஓடிட்டு இருக்கு. விடிய விடிய வந்து இங்கே உள்ள இளைஞர்கள் விடிய விடிய தூங்குறது இல்லை. ஆ ரெடி, இந்தா கோல் தா. ஓகே, நீ நல்லா அருமையாக அடித்த, சிறந்த கால்பந்து வீரர். ஓகேடா, ஓகே ஓகே, சரிங்க தா. விளாடுங்க.
நாளைக்கு இருங்க, நல்லா கலந்துக்கிறேங்க.
ஆமாம் ஆமாம், எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
ஆமாம்.
வாணி கால்பந்தாட்ட குழு. ஸோ நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் லைட்லாம் போட்டு அப்படியே அந்த ரோடே வந்து நல்லா பல பல பலன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. நைட்டு மணி வந்து இப்போ ஒரு 10:30 மணி ஆயிடுச்சு. நம்ம என்ன செய்வோம்னா போயிட்டு திரும்ப விடிய காலம் 3 மணிக்கு வருவோம். பாருங்கள், சூப்பராக இருக்கா? மின்னராலாம் லைட்டில் நல்லா ஜொலிக்குது, அருமையாக இருக்குது. இது வந்து மதரசா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மதரசா. இது வந்து 24ஆம் தேதி ஓப்பனு. இதான் வாணி தண்ணி டேங்கு. கீழே பார்த்தீங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும், நிலாவிலேருந்து வருது ஒளி. ஓகே, இப்போ வந்து மதரசாவுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஓப்பனிங் வந்து 24ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கா பெண்கள் மதரசா. ஓகே, இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக காலையில் 4 மணி ஆகுது. சமையல் வந்து தடபுடலாக ரெடியாகி போய்கிட்டு இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு ஃபுல்லாக எல்லாம் பற்ற வச்சுட்டாங்க. ஒரு 3 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லாமே.
அடுப்பு வந்து 3 மணிக்கு பற்ற வச்சோம். குட்டி வந்து 1 மணிக்கு அறுத்தோம். ஆமாம், இப்போ தொய்ந்து வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில் வந்து மதியத்துக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருவோம். இந்த சமயம் காலையில் ஒரு 9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஆமாம், இப்போ வந்து கறி தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் வந்து 1400 கிலோ. இவங்கெல்லாம் கமிட்டி மெம்பர்கள், இது இது கண்காணிக்கிறவங்க, வெறும் ஓனர் போஸ்.
கறி விட்றாங்க. இப்போ வந்து கறி கொட்டியாச்சு. ஒரு சட்டிக்கு வந்து 50 கிலோ, 50 கிலோ மணிக்கு ஒரு சட்டியாக வந்து இறைச்சி ஆக்குவோம். இப்போ அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கறி நீ சாப்பிட்றதா நம்ம வேலை.
வாணி கந்தூரி சாப்பாடு செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா கறிக்கு தாளிச்சு இருக்கிறோம்.
சரி ரைட்டு.
தக்காளி வெங்காயம் மசாலாலாம் போட்டு தாளிச்சிக்கு இருக்கிறோம். இதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வதங்கினோடனே தண்ணியை ஒரு தண்ணியை ஊற்றி தாளித்து மூடி விட்டு அதுக்கப்புறம் கறியை போட வேண்டியது.
இறைச்சியை கொட்டினதுக்கப்புறம் கறி வேக்காடு கொடுக்கணும். வேக்காடு கொடுத்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் மசாலா, அரைச்ச மசாலா சேர்க்கணும். அரைச்ச மசாலா, உப்பு, அதுக்கு மேலே மஸ்து, அதுக்குள்ளே மஸ்து கிடக்கல முந்திரி பாதாம் இதெல்லாம் சேர்க்கணும். சேர்த்து தம்மில் போட்ட வேண்டியது.
ஓகே, நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, சமையல்லாம் நல்லா சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சாப்பாடு எல்லா மக்களுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பக்கெட்டில். வாங்க போய் பார்ப்போம். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்பா நைட்டு எழுந்திரிச்சு அடுத்து சந்திப்பா.
ஆமாம், சரி ரைட்.
சரி சரி.
ஓகே, வாங்க அப்படியே பரிமாறதை பார்ப்போம்.
வாங்க.
வாணி பள்ளிவாசல் நீங்கள் நேற்று நைட்டு அப்படியே லைட்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் பகலில் சூப்பராக இருக்கா? டத்தோ ஹாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அழைப்பில் தான் நம்ம வந்தோம் வாணிக்கு. ஒட்டுமொத்த ஜமாத்தும் வந்து இன்றைக்கி நம்மளை வரவேற்றிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா சாப்பாடலாம்? Okay right. நண்பர்களே, இப்போ வந்து பாருங்க, இந்த வாளியில தான் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு.
எல்லாம் இளைஞர் சபை, எல்லாம் இளைஞர் சபை அவங்களோட இதுதான் எல்லாம் எல்லாத்துக்கும்.
சாப்பாடு வந்து இந்த பேசனில் இந்த அளவுக்கு வைக்கிறோம். ஒரு வரைக்கும் இந்த அளவுக்கு சாப்பாடு வைக்கிறோம். ஆமாம், இதில் ஒரு குறைஞ்சது ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். இன்றைக்கி மத்தியானம் இந்த சாப்பாடு தான் ஒரு புடி எங்களுக்கு.
அண்ணன் வந்து பக்கீரப்பா கேட்டேன், அவங்க உங்களுடைய விசேஷங்களுக்கு சமைக்கணும் அப்படின்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. எடுத்து போடுங்க. அப்போ இந்த ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக கறி போட்டுருவீங்க.
1.5 கிலோ இறைச்சி, 1.75 கிலோ இறைச்சி வரும்.
1.75 கிலோ இறைச்சி.
ஆமாம், 14 துண்டு.
சரி, 14 துண்டு.
சவ்வா.
சாப்பிட்டியா? என்னத்தா தங்கம், சாப்பிட்டீங்களா காலையில்?
வாணி கந்தூரி சாப்பாடுக்கு இறைச்சி எல்லாம் எடுத்து நல்லா துண்டு துண்டாக வாளியில் வச்சுக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு பேரும் பிரதர்ஸா? ஆ ஓகேண்ணா. ஆ எல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸ். வீடியோ பார்த்துருக்கியா? பார்த்துருக்க. ஆ நீ பார்த்துருக்கியா? ஆ ஓகே. ஆ சரி. மக்கள் வந்து வரிசையாக நின்றதா கியூவா? நல்லா பெருசாக தார்பாயில் ஃபுல்லாக சோறு கொட்டி வச்சு, ஆமாம், அதை எடுத்து அப்படியே பக்கெட்டில் போட்டு ஃபுல்லாக. ஹாஜி, ஆ இறைச்சி அள்ளி போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay right.
ஒரு பேக்கெட்டுக்கு எப்படி இருந்தாலும் 1.5 கிலோ தரும். ஆமாம், 1.5 கிலோ, 1.5 கிலோ வரும்ண்ணா. ஆமாம், 1.5 கிலோ. இந்த கந்திரி நம்ம சிறப்பாக செய்கிறோம். எல்லாருமா சேர்ந்து, ஜமாத்தார்கள் சங்கத்தார்கள் எல்லாருமா சேர்ந்து சிறப்பாக செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது எங்களது கந்திரி விழா, வருஷம் வருஷம் கொண்டாடுறோம் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு திருவிழா மாதிரி, பெருநா மாதிரி, குதூகல நாள், எல்லாருக்கும் சந்தோஷம். எல்லா ஊர்லேருந்து வந்துடுவோம். Malaysia, சிங்கப்பூர், துபாய், ஹாங்காங்கு எல்லா ஊர்ல வந்துடுவோம் இன்ஷா அல்லாஹ். வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம் வருஷம் வருஷம். இன்னொன்று போடுவா? ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பாடெல்லாம் பொங்குஸ் பண்ணிட்டு இருக்காங்க பக்கெட்டில். மக்கள் வந்து இப்போ வாங்குறதுக்கு வரிசையாக எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பாடெல்லாம் அழகாக பொங்குஸ் பண்ணி பக்கெட்டில் இப்போ வந்து அங்கே முன்னாடி இருக்கிற அந்த சங்கத்தில் எல்லா இளைஞர்களும் அடுக்கி வைக்கிறாங்க. வர்ற மக்களுக்கு அப்படியே அங்கே முன்னாடியே எடுத்து கொடுத்துருவாங்க. பார்த்தீங்களா? ஆமாம், எல்லாம் டோக்கன் மூலியமாக கொடுத்துருவாங்க. ஊர் மக்கள், இளைஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குறாங்க எல்லாரும். ஆலிம்சாவா?
அன்சார் அலிசா.
சரி, அன்சாரி ஆலிம்சா. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
டேய், என்னை பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன், யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன்.
ஆ பார்த்துருக்கியா? நீனு பார்த்துருக்கியா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும் Asraf vlog.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? சரி, வலைக்கும் சலாம்.
இவங்க தான் உள்ளூர் ஆலிம்சா, வாணி சொந்த ஊர்.
சரி சரி.
உழவைங்கிற பட்டம் வாங்கியிருக்காங்க. கூத்தானூரில் ஓதி கஷ்டப்பட்டு 7 வருஷம் ஓதி பட்டம் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து 17 வருஷம் இந்த ஊருக்கு வந்து கூமாபட்டி மதுரையில் பட்டம் வாங்கியிருக்காங்க. நாஃபியாங்கிற பட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த வாணி ஜமாத்தில் வேலை செய்கிறாங்க. காலை சாயந்தரம் மதரசா ஓதி கொடுக்குறாங்க சார்.
கூமாப்பட்டி ஃபேமஸான ஊர்.
ஆமாம், கூமாபட்டி சொந்த ஊர். ஆமாம், தங்கப்பாண்டி ஊர்.
ஃபேமஸான ஒரு
நல்லா இருக்கீங்களா? எங்கே பாருங்க. ஆ ஆ அப்படியா? ஓகே சார். பார்த்தா மூடி திறந்துருக்கேன், பார்த்து கவனமாக. வேஸ்ட்டு சும்மா கொடுத்தா கீழே கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஆ ஓகே. சோறு கறி நல்லா வெயிட்டாக இருக்குது.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லா ஊரோடும் சேர்ந்து வேலை செய்யும் போது தான் அந்த வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேங்காய் சோறு நல்லா பரபரப்பாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
ஆமாம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கீங்கண்ணே.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த தம்பி அப்படியே ஒரு போட்டோ.
தம்ஸ் அப், தம்ஸ் அப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி.
எப்போ வந்திய?
நேற்று நைட்டு வந்தேன் இங்கே.
நேற்று நைட்டா?
ஆ
இந்த வரையும் சந்தோஷம்.
சரி, நல்லது.
வாணிக்கு சிறப்பாக அன்னைக்கு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு எதிர்பார்த்தா நீங்கள்லாம் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், சரி சரி, நல்லது
மற்ற ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க, விசேஷங்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க. இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லது
நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நீங்கள் வாழ்த்துக்கிறேங்க.
நல்லது நல்லது.
வாணிக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரியா?
சரிங்கத்தா.
மூன்றாவது நாள் கந்தூரி என்று சொல்லக்கூடிய உணவு வழங்கும் அந்த விழா நடக்கும். ரொம்ப கோலாகலமாக Malaysia ல இருந்து வந்து மக்கள் எல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சொந்த பந்தங்களோடு ஒன்றாக இருந்து அழகாக செல்வார்கள். இது ஒரு நல்ல ஒரு தருணம். இதில் வந்து Asraf அண்ணன் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. 2 வருடமாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
தம்பிங்களா என்னடா வேணும்?
எனக்கு லேசர் ரிமோட் கார்.
ரிமோட் காரா? ஓகேடா. ஆ ஓகே ஓகேடா.
எனக்கு லேசர். எனக்கு பச்சை கலர்.
ரைட். இந்தா, மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கு?
6 வாங்கி.
ஆறு.
6. சரி,
அந்த பையன் எடுக்கிறேன், சேர்த்து அப்படியே காசை போட்டு விட்டுருங்க.
ஆ ஓகே ரைட்டு. இந்த அவனுக்கு ஒன்று வாங்கிக்கிறோம். ஆள் மேலே அடிக்கக்கூடாதா, அப்புறம் என்னைய தான் திட்டுவாங்க பார்த்துக்கோங்க.
ஓகே.
கண்ணாடி எவ்வளவு?
கண்ணாடி வேணாம்.
கண்ணாடிலாம் 120 ரூபா ஒரு கண்ணாடி கொடுத்து.
100 ரூபா. 100 ரூபா.
இது லேசர் லைட் வாங்கிட்டாங்க.
லேசர் இல்லை, முடிஞ்சு.
அண்ணா எனக்கு
இல்லை டேய், மாற்றி மாற்றி விளையாடுங்களா.
ஏய் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணுதான் வாங்கிட்டு கிளம்பிருந்தேன். எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணுதான்.
ஏன்னா எண்ணிக்கை வச்சுக்கோங்க. ஐஸ்கிரீம் வாங்கிக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனை போல இங்க யாரும் வர மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இதான் வாசி.
Friends, bye bye. Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you bro, thank you very so much. Thank you ma'am, very so much. இங்க ஊர்ல இங்க தான் வந்திருக்காங்க அண்ணா. இந்த மாதிரி நீங்க எந்த விழா வந்தாலும் நீங்க வந்து கலந்துக்கோங்கண்ணே.
சரி ரைட்.
Thank you அண்ணா.
ஓகே.
320 40.
340ஆ? ஸ்கூல் இருக்கானே. 340ஆ? ஓகேண்ணே, போட்டாச்சு. தம்பி உன் கணக்கு என்ன?
எனக்கு வந்து 300 ரூபா பண்ணணும்ண்ணே. 3 கண்ணாடி.
300 ரூபாயா?
இந்த அண்ணன் வாங்கி எல்லாமே சிறப்பா இங்க போயிட்டு இருக்கு. ஆமா.
Very so much. Thank you, thank you. காசு தானே போட்டு தரேன்.
சரி, ஓகேடா, ஓகே. நல்லா இருக்கீங்களா தாத்தா?
எப்படி இருக்கிறியா? சுரமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தியா? இப்போ நைட்டே வந்துட்டியா?
நேற்று நைட்டு ஒரு 9 மணி. ஆமாம்.
எவ்ரி இயர் ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்களுக்கு ஒரு உறவு பலமாக இருக்கிறது இந்த கந்திரி விசேஷ நிகழ்வு தான். கந்திரி விசேஷ நிகழ்வை வச்சாவது மலேசிய மக்கள், இந்த மண்ணின் பூர்வீக மக்கள் அங்கே இருக்கிறாங்கல்ல, அவங்கள வரவேற்பதற்காக இந்த மாதிரி கந்திரி விழாக்களை வந்து இந்த ஜமாத்தார்கள் உருவாக்கி அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நம்ம இங்கே வர்றதுக்கு ஏதாவது ஒரு இது வேணும்ல. இப்போ ஏதாவது ஒரு விசேஷ நிகழ்ச்சி, ஒரு கல்யாணம், அது மாதிரி இப்போ ஒரு ஊர் ஜமாத்தே நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய நம்ம Malaysia வில் நம்ம ஜமாத்தார்கள் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களுடைய வருகையை எதிர்பார்த்து தான் இங்கே முக்கியமாக நம்ம செயல்படுத்துறது. அவங்க இங்கே வரணும், இந்த மண்ணுடைய பூர்வீகத்தை பார்க்கணும், இவருடைய மூதாதையர்கள் இங்கிருந்து தான் போனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக செய்யப்படுறது தான் இது. இந்த ஒரு உறவு பாலமாக இதை அமைக்கிறதுக்காக செய்யப்பட்ட இந்த கத்திரி விழாவானது அவங்க நிறைய வந்து கலந்துக்கணுங்கிறது என்னுடைய அபிமானம், என்னுடைய விருப்பமும் கூட. இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகேண்ணா.
நான் அப்போதே பார்த்தேன், எனக்கு முடிய விடலை.
சரி சரி சரி. நம்ம ரிஸ்வான், தெலுக்குந்தான் ரிஸ்வான் சச்சா
இல்லை, நிற்குவான் நிற்குவான்.
நிற்பானா? வரமாட்டேன் பிடிச்சிக்கிட்டு.
பயப்படும்.
சரி. ஆமாம், இப்போ வந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் பொங்கூஸ் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ அடுத்து மக்களுக்கு கொடுக்குறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம்.
பொங்கு சார் அப்படின்னா பார்சல்
பார்சல். ஆ ஆ அதான் பக்கெட் ரெடி பண்ணியாச்சு.
பக்கெட்டு ரெடி பண்ணியாச்சு. நீங்க என்ன பொங்கு நாயில சொல்றீங்க?
ஏங்க வாணிக்கு வாங்கண்ணே, ஏங்க வாணிக்கு வாங்குங்க, ஏங்க வாணிக்கு வாங்குங்க.
இப்போ கந்திரிக்கு வந்து காடு வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து ஒவ்வொரு கலர்ல டோக்கன். இது ஒரு தெருவுக்கு உண்டான டோக்கன். ஒரு டோக்கனுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு டோக்கனுக்கு ஒரு சாப்பாடு. இதே மாதிரி வந்து எல்லா மற்ற மற்ற தெருவுகளுக்கு எல்லாத்துக்கும் வேற வேற கலர்ல ஒவ்வொரு டோக்கன். ஆமாம், அப்படி போட்டிருக்கிறோம் இந்த ட்ரிப்பு. எப்போதும் வந்து இதில் வந்து சும்மா காயின் மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கார்டாக அடிச்சிருக்கிறோம் இந்த வருஷம்.
நல்லா டச் அண்ட் கோ கார்டு மாதிரி.
டச் அண்ட் கோ கார்டு மாதிரி ஸ்பெஷலாக அடிச்சிருக்குது இந்த வருஷம்.
ஓகே, இங்கே பாருங்கள், சாப்பாடு எல்லாமே கரெக்டாக பக்கெட்டில் போட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சாச்சு.
இப்போ இது போக நம்மளை சார்ந்த எல்லா மக்களுக்குமே இந்த உணவும் அவர்களுக்கு தேவைக்கு தப்ப வழங்கப்படும். இந்த உணவு ஏழை பாலை எல்லாருக்கும் நம்ம ஊரை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் சமுதாய ஒற்றுமையோடு வேற்றுமையின்றி அனைவருக்கும் இதில் கலந்து காசு போட்டு எல்லாரும் சிறப்பாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உணவு தயாராகி கொண்டு இருக்கிறது. இன்னும் இந்த தொழுகைக்கு பிறகு இந்த மக்கள் அறிவிப்பு கொடுத்து அவர் ஒரு வரிக்கு தகுந்தவாறு அவர்களுடைய வரிக்கு அவர்களுடைய ஒப்படைக்கப்படும். இது சராசரியை பார்த்தோம்னா ஒரு வாளிக்கு வந்து 1.5 கிலோ இறைச்சியும் ஒரு 8 பேர் சாப்பிடக்கூடிய நல்ல தரமான ஒரு சாப்பாடை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் எல்லா மக்களும் ஒத்தையோடு நின்று கடுமையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மணி 12:30 ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த லுகர் தொழுகைக்கு பிறகு முறையான அறிவிப்பு கொடுத்து மக்களுக்கு இந்த வரிகளை விநியோகிக்கப்படும்.
ஓகே, இப்போ வந்து தொழுகை முடிஞ்சிருச்சு. லுகர் தொழுகை முடிஞ்சோடனே இப்போ மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பக்கெட் எடுத்து சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. கூட்டம் பாருங்க பின்னாடி.
இரண்டாவது தெருவிலே இருப்பவர்கள் நம்முடைய பள்ளி மதரசாவிலே வந்து வாங்கிக் கொள்ளவும். பள்ளி வளாகத்தில் வந்து தந்தூரி உணவை.
உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், பார்க்காத இடமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் போய் காட்டுற இடங்கள்லாம் பார்க்க முடியாத இடங்க உங்களுடைய சேனல் மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
ஓகே, இப்போ ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சைடு பள்ளியாசக்கிட்ட ஒரு தெரு, அந்த சைடு லாஸ்ட்டு அங்கிட்ட ஒன்று, அப்புறம் அந்த சைடு ஒன்று அப்படின்ட்டு இப்போ எல்லா மக்களுக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. இதான் எடுத்துருவாங்க. ஓகே, இது வந்து மிஸ்ரியா இந்த தெரு. அந்த பக்கம் ஒரு தெரு இருக்கு. நீங்கள் எந்த தெரு தான் எல்லாம்? நீங்கள் எந்த தெரு? அந்த தெரு. ஓகே, இது வந்து பள்ளிவாசல் தெருவா? ஓகே, இது வந்து சரி, வாங்கியாச்சா? சரி, ரைட்டு ரைட்டு. டாடா சொல்லுங்க. ஓகே, ரத்தம் வாங்கியாச்சா?
அல்ஹம்துலில்லாஹ், இப்போதான் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. மக்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், அளவில்லா சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நம்ம ரொம்ப பேர் வந்து Malaysia, துபாய், சவுதியிலேருந்துலாம் கூட இதுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ எனக்கு இப்போ தான் அந்த சாப்பாடு கிடச்சிச்சு. அதை வந்து நான் சிறப்பாக வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்க Malaysia ல இருந்து வாணிக்கு வந்திருக்கோம்.
அப்படியா? Malaysia ல எங்கே இருக்கீங்க?
ஜோஹோ.
ஓகே ஓகே. ஸோ எப்போ வந்தீங்க?
வலைக்கும் இஸ்லாம். நான் 12ஆம் தேதி ஜி.
சரி, ரைட்டு.
12/12/25. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாம்,
எல்லாம் குரூப்பாக உட்காந்து சாப்பிட போகிறோம்.
ஆமீன். ஆமாம், நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது.
சரி.
நம்ம வாணியில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு குடும்பத்தினா மாதிரி மக்களுடைய மக்களாக மாஷா அல்லாஹ் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரே இடம் பார்க்க மட்டும் இல்லை, எல்லாம் பல ஊர்லேருந்து வந்துடுறாங்கல்ல.
எல்லா மக்களையும் ஒரே இடத்துல பார்க்குறது. ம் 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 ம்
இது Malaysia மட்டும் இல்லை, துபாய், என்ன ஹாங்காங்கு, சைனாலேருந்து எல்லாரும் எல்லாம் மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க.
சரி சரி.
பெரிய ஒரு கேதரிங் நம்ம போகும்போது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், சரி,
ஆமாம், அளவும் இல்லாத சந்தோஷமாக இருக்கும்.
நல்லது.
இன்ஷா அல்லாஹ். இது போல் மற்ற மற்ற எங்கள் ஊர் வந்து அலிநகர் பெரப்பன் வலசை.
ஓ, பரப்பலாம் சார்.
குழப்பம் சார், அதாவது இருமணி பக்கத்தில் அங்கிட்டு.
சரி சரி சரி
இன்ஷால்லா இதே போல் அடுத்த வருஷம் நம்ம செய்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறதுக்கு.
சரி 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 இன்ஷால்லா.
நீ தோசை வைங்க கண்டிப்பாக.
சரி, நல்லது.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, பாருங்கள், பக்கெட் வந்துருச்சு சாப்பாடு. இன்ஷால்லா இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். மேலே வந்து கறி. ஓகே, சோறு கறி இன்னைக்கு ஒரு புடி.
ஆமாம், இது எடுக்கலையா?
ஆமாம் ஆமாம், இந்தா நல்லா திறந்த உடனே வாசனை இங்கே பாருங்க,
இது அப்படியே இருந்தா பாருங்க வாசத்தை பற்றிலாம். மஷா அல்லாஹ், நல்லா அருமை.
நல்ல வாசனை.
ஆமாம், இது வந்து அதாவது ஒரு கணக்கான சாப்பாடு.
ம், ஆமாம் ஆமாம். கறி கறி வைக்கவா உங்களுக்கு?
சாப்பாடு வைத்தா அத்தாவா வெளியே போயிருக்க?
ம், அப்படியா? ஆ,
இல்லை, இங்கே உள்ள இருந்தா உள்ள உள்ள பாரு, தண்ணியிலே எடுத்து போயிருப்ப.
என்னதான் நல்லா இருக்கா? அங்கே பாருங்க, நல்லா இருக்கா? Okay, super.
இங்கே பாருங்க, மாமியார் ஊறுகாய், எவ்வளோ அருமையான ஒரு ட்ரெடிஷ்னலான ஊறுகாய் அது.
மாமியா ஊறுகா. ஆமாம்,
எப்படி கலிஃபா கறி மாதிரி இருக்கு. ம், தம்பி வச்சதா? சின்னமா வச்சதா? அது கலிஃபா கறி மாதிரி இருக்கு, அப்படியே அமைஞ்சிருச்சு.
மாமியா ஊறுகாவுக்கும் சாப்பாடுக்கும் நல்லா சுண்டு இழுக்குது.
சொல்லவே தேவையில்ல,
ஆமாம்.
ஆஹா,
பிரமாதம்.
அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டியே வரணும். ஆமாம், உண்மையில வாணி கந்திரி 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 தான். அருமையாக இருக்கு. ம் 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 எங்கேயும் கிடைக்காது, ஆனால் இங்கே மட்டும் கிடைக்கும்.
எங்கேயுமே கிடைக்காது,
வேற எங்கேயும் கிளைகள் இல்லை.
வேறு எங்கெங்கும் கிடைப்பதில்லை.
வேற.
கிளைகள் இல்லை, எங்கேயும் பிரான்ச் இல்லை, ஒன்லி வாணி ஒன்லி.
கிளை ஒன்லி வாணி ஒன்லி. அருமை அருமை.
ஓகே நண்பர்களே, கந்தூரி சாப்பாடு அருமையாக நான் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம எப்படின்னா எல்லாத்துக்கும் பார்சல் எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க வீட்டில் வச்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி, ஓகேங்களா? அதனால் வந்து இங்கே நம்ம டத்தோ வீட்டில் வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன செய்கிறோம்னா இந்த தெருக்களை அப்படியே சுற்றி பார்ப்போம். ஓகே, நம்ம திரும்ப பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. ஸோ கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து முடிச்சு மக்கள் யாருமே இல்லை பாருங்க, எம்டியாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, எல்லாம் கொடுத்து முடிச்சு போயிட்டாங்க.
ஆமாம், முடிஞ்சுச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு.
ஓகே, இப்போ இந்த விளையாட்டு போட்டி இருக்கு இல்லையா, இந்த விளையாட்டு போட்டி எப்போ நடக்கும், எத்தனை மணிக்கு?
ஆ, இப்போ சாயந்தரம் ஒரு அசருக்கு பின்னாடி நடக்கும்.
அப்படியா?
அசருக்கு பின்னாடி நைட்டு அசருக்கு பின்னாடிலேருந்து நைட்டு வரையும் ஓடும்.
ஈவினிங்கா நைட்டா? நைட்டு
ஒரு 3 விளாட்டு ஓடும்.
ஓடும். சரி, ரைட்டு. ஓகே. சரி, வாய்ப்பு இருந்தால் விளையாட்டு போட்டி எடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ போய் தெருவை சுற்றி பார்ப்போம். தெருவை சுற்றி பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து வாணியை வந்து பைக்கிலே சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, இது வந்து வாணி மெயின் ரோடு. இப்போ நம்ம பார்க்குறோம் ஃபஸ்ட்டு இது வந்து முதல் தெரு. மொத்தம் வந்து வாணியில் 4 தெரு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அழகான தெருக்கள், அழகான வீடுகள், அருமையாக இருக்குது மக்களே. காதலியா தெரு. இது வந்து காதலியா தெரு. காதலியா தெருக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஓ, இது ஃபுல்லாமே வந்து தெருவு தான் இப்போ. ஓகே, பரவாயில்லையே. இத்தனை நாளைக்கு வந்து மெயின்லேயே வந்துட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் ஏரியாக்குள்ளே பாருங்கள், தெருக்கெல்லாம் நல்லா இருக்குது. இது வந்து பிஸ்மி நகர் இப்போ நம்ம போகிறது. அதாவது தெருக்குள்ளே வந்து இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை, இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கோம். நல்லா அருமையான ஒரு ஊராக இருக்குது, நல்லா இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது, அமைதியாக இருக்குது. ஸோ எல்லாம் வெளிநாட்டிலேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய வீடுகள், உங்களுடைய தெருக்கள் பார்த்துக்கங்க மக்களே.
வெளிநாடு வாழ் வாணி மக்களுக்காக இந்த தெரு சுற்றுலா. இது வந்து முஸ்லியா தெரு. நான் கூட ரோட்லேருந்து பார்க்கும்போது சின்ன ஊருன்னு நினச்சேங்க, சும்மா கொஞ்சம் வீடு தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் பாருங்கள், இவ்வளோ வீடுகள் இருக்குது. மொத்தம் 4 தெரு, 4 தெருவில் 4 தெரு இருக்குது. 4 தெரு நல்லா பெரிய பெரிய தெருவாக இருக்குது. ஹாய் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? என்னது சின்ன பௌசியாவா? ஆ, சின்ன பௌசியாவா? அப்படியா? சரி, கையெடு, கையில் வைக்கக்கூடாது. நல்ல பிள்ளை. சரி, டாட்டா சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகேடா தாங்க. பார்த்தீங்களா சந்துலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கா? எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பழைய வீடு. இது அடுத்த சந்து, பழைய சந்தா, மார்க்கப்பந்து மொத சந்து. டோட்டலாக எல்லா தெருவுலையும் ஒரு ரவுண்டு அடிச்சாச்சு. இப்போ நேராக பள்ளியாசக்கிட்ட வந்தாச்சு. நான் பாருங்கள், Bank of India, Bank of India. பாருங்கள், வாணியில் இருக்குது FRS mansion. இப்போ நம்ம நிற்கிறது வாணியில் இருக்கிற 6 FRS mansion அப்படின்ட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு. மெயின் ரோட்லேயே இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு, அருமையாக இருக்குது. வாணியை வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக சுற்றிட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யணும்னா, இதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. தம்பியை தான் வந்து நமக்கு ஊரை சுற்றி காமிச்சாங்க. தெருக்களை நல்லா அருமையாக இருந்தது. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள். என்ன ரொம்ப மெதுவாக இருக்குது. கந்தூரி சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? ஓகே, இப்போ நம்ம வந்து வாணி பக்கத்தில் இருக்கிற A1 அப்படின்ற ஒரு திருமண மஹாலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாணி பக்கத்துலேயே ஹைவேல பார்த்தீங்கன்னா இந்த மஹால் இருக்கும். நல்லா மிக பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மஹால். மக்களுக்கு நிறையா ராம்நாடு மக்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இருந்தாலும் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு திருமணம் வீட்டில் ஏதாவது விசேஷம் திருமணம் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பெருசாக இருக்குது. ஓகே, அப்படியே ரோட்லேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வாங்க போவோம் உள்ளக்க. பார்த்தீங்களா எப்படி தாஜ் மஹால் மாதிரி இருக்கா? முன்னாடியே வந்து கார் பார்க்கிங் இருக்குது நிறையா. ஸோ இன்றைக்கி கூட வந்து ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ இப்போ தான் வந்து எல்லாம் இங்கே திருமணம் முடிஞ்சு மக்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க மஹாலுக்குள்ளே காமிச்சிருவோம். அலைக்கும் சலாம். அண்ணா நல்லா இருக்கீங்களா? சரி, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். A1 Mahal பார்த்தீங்களா? உள்ள இன்சைடு பாருங்க. ஓகே, இன்றைக்கி ஒரு திருமண நிகழ்வு முடிஞ்சு மக்கள் எல்லாருமே போயிட்டாங்க, மணமக்கள் இருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் இந்த வாணி ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சாத்தான்குளம் ஃபங்க்ஷன் வருது. சாத்தான்குளம் வந்து 27ஆம் தேதி நான் வருவேன். வாங்க, அங்கேயும் வந்து வீடியோ எடுப்போம். அப்புறம் அடுத்து இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்து வந்து நம்ம இதுக்கு போகிறோம், அரசகுளம். அரசகுளத்தில் ஒரு கல்யாணம் இருக்குது, அங்கேயே போகிறோம். ஓகேங்களா? அடுத்தடுத்து விசேஷங்கள் நிறையா இருக்குது இந்த டிசம்பர் ஃபுல்லாக. அப்புறம் லாஸ்ட்டாக 26ஆம் தேதி ஒன்று இருக்குது. என்னது ஆப்பனூர், அந்த பக்கம் முதுகுளத்தூர் பக்கம், அங்கே ஒரு கந்தூரி விழா இருக்குது. ஸோ நிறையா மக்களை அடுத்தடுத்து இந்த வாரங்கள் ஃபுல்லாக சந்திக்க போகிறோம். டிசம்பர் ஃபுல்லாக நிறையா நம்ம மக்களை சந்திக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.